அன்புமணி பக்கம் இருக்கிற என் தொண்டர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், தந்திரங்களுக்கு ஏமாந்துடாதீங்க. ஒரே ஒரு கேள்வி உங்க மனசாட்சி கிட்ட கேளுங்க. பெத்த அப்பனுக்கு துரோகம் செய்கிறவர் நாளைக்கு இந்த இயக்கத்தையோ இந்த மக்களையோ காப்பாற்றுவாரா? வர்ற தேர்தலில் 25 தொகுதிகளில் வெற்றி பெற்று நம்ம கட்சியோட சின்னத்தை மீட்கணும். நாம இழந்த கட்சியோட அங்கீகாரத்தை மீட்டெடுக்கணும். இந்த கட்சியை மறுபடியும் மக்களுக்கான கட்சியா மாற்றுவதற்கான போராட்டம் இது. என் உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக போராடுவேன். கோபத்தில் அல்ல, அறத்தோட அன்போட நிற்பேன். ஒரு ஊரா ஓடி உழைச்ச என் தம்பிங்க, என் பிள்ளைகள் எல்லோருக்கும் அன்னைக்கு சேலத்துக்கு வரணும். ஒருத்தர் கூட விடுபடக்கூடாது. நாம எல்லோரும் கைகோர்த்தா இந்த ஆலமரம் நிமிர்ந்து நிற்கும். மக்களுக்கான பாமகவை மீண்டும் உருவாக்குவோம். எனக்கு வயசாயிடுச்சு, இதுதான் என் கடைசி யுத்தமாக கூட இருக்கலாம்.